Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு sidedish recipe தான் பார்க்க போகிறோம். இட்லிக்கு நம்ம எப்போவும் சட்னி சாம்பார் அப்படி தான் செய்வோம். இந்த ஒரு வாட்டி இட்லி குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட்டு கறி குழம்பு டேஸ்ட்லேயும் இருக்கும், குருமா டேஸ்ட்லேயும் இருக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் இன்றைக்கி ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் பார்க்க போகிறோம். குக்கரில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிக்க போகிறோம். இது ஒன் பாட் ரெசிபி. இதே மாதிரி ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போ போட்டிருப்போம். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நமக்கு இதுக்கு தேவையான ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிளான மசாலா தான். ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறதுக்கு பதிலாக இப்படி நீங்கள் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு பத்து அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்குறதுனால இதோட டேஸ்ட்டு ரொம்ப க்ரீமியாக நல்லாயிருக்கும். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. உங்களுக்கு சீரக ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா அதையும் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா அரைக்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதை இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் நான் வெட்டி வச்சுருக்க ஒரு மூணு வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் தாளிக்கிறதுக்கு எந்த கரம் மசாலாவும் சேர்க்க தேவையில்ல, டைரெக்டாக வெங்காயமே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் கரம் மசாலா சேர்க்க போகிறோம், அதனால் சேர்க்க வேண்டாம். இது கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த இட்லி குழம்புக்கு கருவேப்பிலை ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போதும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும் இது நல்லா வதங்கி வர்றதுக்கு. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க, அரைச்சி மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூட தேவையான மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துருக்கேன். இந்த குருமா கொஞ்சம் ரெட் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும். கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கறி மசாலா இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அதுக்காக இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உப்பு காரம் எல்லாமே நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரும்போது குக்கர் மூடியை போட்டு ஒரு ரெண்டு விசில் வர மாதிரி வேக வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் வந்தால் போதும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பரான இட்லி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு கொத்தமல்லி இலையும் ஒரு ரெண்டு புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. புதினா இலை ஒரு வாசத்துக்காக தான் சேர்க்குறோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது குழம்பு நான் இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இந்த குழம்ப சூடான இட்லியில் தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி நிறைய ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்ணும். இதோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங்.